புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் சர்வதேச மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் தலைமை தாங்கினார். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக காவல் ஆய்வாளர் சாந்தி, புதுச்சேரி பாஜக மகளிரணி மாநில பொருளாளர் ஹேமமாலினி, வழக்கறிஞர் கனிமொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். பெண்மையின் பெருமையையும் சமூகத்தில் பெண்களின் நிலையையும் பெண்கள் படைத்த சாதனைகளையும் குறித்து சிறப்புரை வழங்கப்பட்டது. பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவது மாணவர்களா மாணவிகளா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. பட்டிமன்றத்தை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இப்பட்டிமன்றத்திற்கு கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடன் நடுவராக இருந்து வழிநடத்தினார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் ஐயாசாமி பங்கேற்று சிறப்புரை வழங்கினார். கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவது மாணவர்களே என்ற அணியில் பூஜா, பவித்ரா, புவனேஷ் ஆகியோர் பேசினர். கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவது மாணவிகளே என்ற தலைப்பில் வேல்விழி, குருச்சந்திரா, காயத்ரி ஆகியோர் பேசினர். பட்டிமன்றத்திற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தமிழ் ஆசிரியர்கள் சிவா, ராஜபிரியன், சுகந்தி ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். மேலும் பட்டிமன்றத்தில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. மகளிர் தினத்தின் மாண்பினை பறைசாற்றும் விதமாக பள்ளி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் விமல்ராஜ், தினேஷ் பாபு, கார்முகிலன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். நாடு முழுவதும் ரூபாய் ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான பல்வேறு நெடுஞ்சாலைகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஹரியானா மாநிலம் குருகிராமம் நகரில் இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி யூனியன் பிரதேசமான மாகேயையும் மாகே பகுதியை ஒட்டியுள்ள கேரளா பகுதியான தலச்சேரியையும் இணைக்கின்ற ஆறு வழி சாலையை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த மாகே தலச்சேரி நேஷனல் ஹைவே அறுபத்தி ஆறு புறவழி சாலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று கோடி மதிப்பில் பதினெட்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆறு வழி சாலையாக போடப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்றார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் Kalyana Sundaram, K S P Ramesh, Naga Thiyagarajan, அரசு செயலர் கேசவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி சோலைநகர் பகுதியைச் சார்ந்த ஒன்பது வயது சிறுமி அங்குள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த இரண்டாம் தேதி மதியம் வீட்டு அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது மாயமானார். இது குறித்து காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்காத நிலையில் அவரது வீட்டின் அருகே உள்ள கால்வாயில் உடல் முழுவதும் வேஷ்டி சுற்றப்பட்ட நிலையில் பிணமாக கிடந்தார். விசாரணையில் அவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் சிறுமிக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் குரல் கொடுத்து வந்தனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் மற்றும் பந்த் ஆகியவை நடைபெற்றது. இந்நிலையில் சிறுமி கொலை வழக்கில் ஐம்பத்தேழு வயதான விவேகானந்தன் மற்றும் பத்தொன்பது வயதான கருணாஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். அங்கு கைது செய்யப்பட்ட கொலையாளிகள் இருவரும் தனித்தனி அறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் விவேகானந்தன் சிறையில் அடைக்கப்பட்ட நாள் முதல் தினம்தோறும் குளிக்கும் சோப்பு சாப்பிடுவது, சாகப் போகிறேன் என்று கூறி மூக்கை மூடிக்கொள்வது, சட்டையால் முகத்தை மூடிக்கொள்வது, சட்டையால் கழுத்தை இறுக்கிக் கொள்வது என தினமும் தற்கொலை நாடகம் ஆடி சிறை ஊழியர்களை தொந்தரவு செய்து வருகிறார் என சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தகவல் தெரிவித்துள்ளதாக வெளியான நிலையில் இது குறித்து சிறை நிர்வாகம் சார்பில் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் வெளியிட்டுள்ள செய்தியில் சிறுமி வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகியோர் தீவிர கண்காணிப்பில் உள்ளதாகவும், விவேகானந்தன் தற்கொலைக்கு முயன்றதாக தற்கொலை செய்து கொள்வதாக நாடகமாடி வருவதாகவும் வெளிவரும் செய்திகள் தவறானது. அது போன்ற சம்பவங்கள் ஏதும் சிறையில் நடைபெறவில்லை. முக்கிய வழக்கில் தொடர்புடையவர் என்பதாலும் பாதுகாப்பு காரணத்தாலும் மற்ற கைதிகளுடன் சிறையில் வைக்காமல் தனியாக சிறை வைக்கப்பட்டு அவர்களை கண்காணிக்க பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே சிறைத்துறை சிறுமி வழக்கில் தொடர்புடையவர்களை கவனமாக கையாள்வதாகவும் குறிப்பிட்ட அவர், தொடர்ந்து தவறான தகவல்களை பரப்பாமல் அதன் உறுதித்தன்மையை சிறைத்துறை அதிகாரிகளிடம் கேட்டு அதன் பின் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி யூனியன் கிரிக்கெட் அகாடமி மற்றும் அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான பதினைந்தாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஜிப்மர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இரண்டு மாதங்களாக நடந்த இப்போட்டியில் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டி இன்று காலை நடைபெற்றது. இதில் காட்டேரிக்குப்பம் அன்னை ராணி அணியும் குமாரபாளையம் சோழன் அணியும் மோதியது. இதில் காட்டேரிக்குப்பம் அன்னை ராணி அணி வெற்றி பெற்று முதல் பரிசை வென்றது. சோழன் அணி இரண்டாம் பரிசும், புதுச்சேரி போலீஸ் அணி மூன்றாம் பரிசும், கோர்க்காடு கிரிக்கெட் அணி நான்காம் பரிசும் பெற்றன.
இதற்கான பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்ற அன்னை ராணி அணிக்கு கோப்பையையும் சான்றிதழும் ரொக்க பரிசும் வழங்கினார். தொடர்ந்து அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் I G Veeraragu, Arun Sharma charitable trust நிர்வாக இயக்குனர் ஐஜி வீரராகு பிரபாதேவி ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டு மற்றும் மூன்றாம் பரிசு வென்றவர்களுக்கு கோப்பையும் சான்றிதழும் வழங்கி சிறப்பித்தனர்.
சார் அருண் சார் இங்கே பாருங்க ready.
Third prize Puducherry police cricket team.
பன்னாட்டு அரிமா சங்கங்களின் லயன்ஸ் கிளப் பாண்டிச்சேரி கோஸ் சார்பில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கென்னடி நகரில் உள்ள லயன் ட்ரஸ்ட் பில்டிங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் லாரன்ஸ் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக முன்னாள் ஆளுநர் ராஜலட்சுமி செல்வகாந்தி, மகளிர் தின மாவட்ட தலைவர் பத்மாவதி பஞ்சநாதன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து மகளிர் தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. மேலும் தேசிய அளவில் கேரம் விளையாட்டில் வெற்றி பெற்ற மாணவிகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் செல்வகாந்தி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் லயன் புஷ்பராஜா, கலியமூர்த்தி, மோகன்ராஜ், சுப்பிரமணியன், கலியபெருமாள், வைத்தியநாதன், பாலகிருஷ்ணன், வரதராஜா, குப்பன், பெருமாள், சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு விருந்து உபசரிப்பை லயன்ஸ் கிளப் பாண்டிச்சேரி கோஸ்ட் சேர்ந்த தலைவர் லாரன்ஸ், செயலாளர் ஆரோக்கியதாஸ், இருதயநாதன், பொருளாளர் விஜய் ஆனந்த் ஆகியோர் செய்திருந்தனர். முடிவில் செயலாளர் இருதயநாதன் நன்றி உரையாற்றினார். இதில் லயன் கிளப்பை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். விழுப்புரம் மாவட்டம் ஓட்சா கூட்டமைப்பு சங்கம் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊராட்சிகளில் பணிபுரியும் ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் மற்றும் பள்ளி தூய்மை பணியாளர்கள் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் சித்தலம்பட்டு தனியார் திருமண நிலையத்தில் பொதுக்குழு கூட்டம் மற்றும் மகளிர் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஓஎஸ்டி மாநில செயலாளர் குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் லதா சேகர், ஊராட்சி சுகாதார ஊக்குநர்கள் அனிதா ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஓட்சா கூட்டமைப்பு நிறுவன தலைவர் அமல்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். உடன் சங்கர், லக்ஷ்மணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சிகளில் பணிபுரியும் துப்புரவு மற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு சம்பள உயர்வு, நிரந்தர பணியாணை, வேலை நேரத்தில் குறித்த நேரத்தில் அளவீடு செய்திடவும், முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஓஎஸ்டி ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக பத்தாயிரம், பள்ளிகளில் பணிபுரியும் தூய்மை துப்புரவு அலுவலர்களுக்கு ஐந்தாயிரம் சம்பளம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என ஐந்து அம்ச கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக வைத்திட இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் பங்கு பெற்றோர்களுக்கு மல்லிகா, விஜயலட்சுமி வாழ்த்துரை வழங்கினர். பங்கு பெற்ற அனைவருக்கும் மதிய விருந்து தனியார் திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு கூட்டம் நிறைவு பெற்றது. இக்கூட்டத்தில் பங்கு பெற்ற அனைவருக்கும் அனைத்து குருதேவி நன்றி உரை வழங்கினார். போஷன் பக்வாடா தேசிய ஊட்டச்சத்து நிகழ்வு விழாவினை மாவட்ட ஆட்சியர் பழனி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். ஆண்டுதோறும் மார்ச் மாதம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஊட்டச்சத்து இருவார நிகழ்வு கொண்டாடப்படுவதன் நோக்கம் வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகளுக்கு போதிய ஊட்டச்சத்து, உடலுக்கு தேவையான குழந்தையின் முதல் ஆயிரம் நாட்கள் இரத்த சோகை, முறையான கை கழுவுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. மேலும் குழந்தைகளிடம் காணப்படும் ஊட்டச்சத்து முறையீடுகளை எடை குறைவு, குள்ளத்தன்மை, மெழுகுத்தன்மை போன்றவற்றை மாதந்தோறும் கண்காணிக்கப்படுகின்றது. மாவட்டத்தில் பதினைந்து வயது முதல் நாற்பத்தி ஒன்பது வயது வரை அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் பேர் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் குறைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றது.